விசாரணைகள் தொடரும். பழிவாங்க வேண்டிய எந்த தேவையும் எமக்கு கிடையாது. ஜனாதிபதி அனுரகுமார அறிவிப்பு என்பதாக இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஊழல் மோசடி இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொள்ளும். அதற்கேற்ப சட்டமாதிபர் திணைக்களம் வழக்கு தாக்கல் செய்யும். வழக்கு விசாரணைகளும் இடம்பெறும். இதுவே வழிமுறையாகும். இதற்கு நாம் அரசியல் தலைமைத்துவம் வழங்குவோம். நாம் விசாரணைகளை மேற்கொள்ளப் போவதில்லை, வழக்கு தாக்கல் செய்யப் போவதில்லை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப் போவதுமில்லை. இதனை மேற்கொள்ள பொறுப்பான திணைக்களங்கள் உள்ளன என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய கருத்துக்களில் மற்றும் ஒரு கருத்தை, கடந்த காலங்களை ஒருபுறம் வைத்து விடுவோம், நாடு மாற்றமடைய வேண்டும், நாம் தற்போது நாட்டை தூய்மைப்படுத்துகிறோம், அதனுடன் இணைந்து கொள்ளுமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறோம் என்பதாக அனுராதபுரத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதியினால் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. மக்கள் தற்போது எதிர்நோக்கியுள்ள சுமைகளை நீக்க வேண்டும். இவ்வாறு இருக்கும்போது 30,000 சதுர மீட்டர் கொண்ட வீடு வேண்டும் என்று கூறுகிறார்கள். நாம் தற்போது நாட்டை தூய்மைப்படுத்துகிறோம், அதனுடன் இணைந்து கொள்ளுமாறு அனைவருக்கும் நாம் அழைப்பு விடுக்கிறோம். கடந்த காலங்களை ஒருபுறம் வைத்து விடுவோம், நாடு மாற்றமடைய வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. அரசாங்கம் என்ற வகையில் நாம் மாற்றமடைந்து அதனை நாம் காண்பிக்கிறோம். எனினும் அட்டையை மெத்தையில் வைக்க முடியாது. இவ்வாறு செய்யும் போது சிலர் பழிவாங்குகிறார்கள் என கூறுகிறார்கள். பழிவாங்க வேண்டிய எந்த தேவையும் எமக்கு கிடையாது. ஏன் நாம் பழிவாங்க வேண்டும்? எவரையும் பழிவாங்குவதற்காக நாம் இங்கு வரவில்லை. இந்த நாட்டை சீரமைக்க வந்துள்ளோம். திருடர்களுக்கு என்ன நடக்கும் என கேட்கிறார்கள். ஊழல் மோசடி இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொள்ளும். அதற்கேற்ப சட்டமாதிபர் திணைக்களம் வழக்கு தாக்கல் செய்யும். வழக்கு விசாரணைகளும் இடம்பெறும். இதுவே வழிமுறையாகும். இதற்கு நாம் அரசியல் தலைமைத்துவம் வழங்குவோம். நாம் விசாரணைகளை மேற்கொள்ளப் போவதில்லை, வழக்கு தாக்கல் செய்யப் போவதில்லை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப் போவதுமில்லை. இதனை மேற்கொள்ள பொறுப்பான திணைக்களங்கள் இருக்கின்றன. இந்த திணைக்களங்களுக்கு உரிய முறையில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுத்திருக்கிறோம். அவர்களுக்கு சட்டமாதிபர் திணைக்களம் ஒத்துழைப்பு வழங்கும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு உரிய முறையில் வழக்கு தொடரப்படும். ஆனால் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளும் போது நிறுவனங்களை பலப்படுத்துவது எமது பொறுப்பாகும். விசாரணை அதிகாரிகளை அழைத்து அவர்களுக்கு நாம் ஆலோசனை வழங்கினோம். அரசியல் தலையீடு இருக்காது எனவும் உரிய முறையில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நாம் அவர்களுக்கு கூறினோம். சட்டம் அதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகளை சந்தித்து பேச்சு நடத்தினோம். விசாரணை அதிகாரிகளுக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்குமாறு கூறினோம். குற்றவாளிகளுக்கு எதிராக சாட்சியங்களை திரட்டி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர்களை சிறைக்கு அனுப்புமாறு கூறினோம். நிச்சயமாக நாம் அதனை செய்வோம். தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைக்கு ஏற்பவே சில கைது நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்படுகிறது. குற்றவாளிகளை வழக்கமறியலில் வைப்பது எமது நோக்கமல்ல. வழக்கு தொடர்ந்து குற்றச்சாட்டை உறுதி செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. ஆனால் சிலர் பாரிய விடயங்கள் நடந்துள்ள நிலையில் சிறிய விடயங்களுக்காக கைது செய்வதாக விமர்சிக்கிறார்கள். எமக்கு சிறிய பெரிய விடயம் என்பதல்ல, அந்த விசாரணைகள் நிறைவுக்கு கொண்டு வருவதே எமக்கு முக்கியமாகும். லசந்த 2009ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி கொல்லப்பட்டார். 16 வருடங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றது. தாஜுதீனின் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி தற்போது உயிருடன் இல்லை. கடந்த வாரம் கொலை செய்யப்பட்டிருந்தால் இந்த வாரம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கலாம். இந்த பழைய கொலை சம்பவங்களுக்கு 16 வருடங்கள் கடந்திருக்கின்றன. சாட்சியாளர்கள் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். எனினும் நாம் விசாரணைகளை முன்னெடுப்போம் என்பதுவே ஜனாதிபதி குறிப்பிடுகிற கருத்தாக அமைந்திருக்கிறது.